அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. இப்போ TNUSRB sub inspector ரொம்ப நாள் நம்ம எதிர்பார்த்துன்னு இருந்தோம். ரொம்ப டைம் நம்ம லாங்காக படிச்சுன்னு இருந்தோம். இப்போ அதுக்கான ஒரு தீர்வை நம்ம என்ன பண்ண போகிறோம், டிசம்பர் 21ஆம் தேதி அதோடைய சக்ஸஸை நம்ம அனுபவிக்கிற தருணம் இது. அதனால இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே நம்ம வந்து ரொம்ப சின்சியராக டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி எல்லாமே பர்ஃபெக்டாக போயின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேஸோடைய தன்மையினால நம்ம என்ன பண்ணிட்டோம், அதில் ஸ்லோ பண்ணிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா தான் இதில் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த வரைக்குமே லாவை தான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஜிகே படிக்கணும் ப்ளஸ் ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படின்றக்குள்ள ரொம்ப சிரமமாக இருக்கும். எல்லாத்துக்கும் தடைகள் இருக்க தான் செய்யும். அப்போ அந்த தடையை தாண்டி நம்ம ஜெயிக்கணும், அதுதான் அங்கே வெற்றி. வெற்றியுடைய ருசியை அப்போதான் உங்களுக்கு ரொம்ப உணர்வீங்க. அதனால மெயின்மே இப்போ முக்கியமாக இப்போ நான் இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறதே டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு தான். அப்போ ஏன்னா எல்லாருமே ஓப்பன், எல்லாமே open department எல்லாம் கம்பைன் பண்ணிட்டாங்க. இப்போ டெஸ்ட்ல இருந்து எல்லாருமே ஒன்றா ஆக்கிட்டாங்க. இப்போ எல்லாம் அதை நோக்கி படிச்சுன்னு இருப்பீங்க. இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படின்ற, ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து சிக்ஸ்ல இருந்து 12th வரைக்கும் எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். அதே மாதிரி டிபார்ட்மெண்டால நிறைய இன்ஸ்டிடியூட்டுக்கு போக முடியாது. மேக்சிமம் இப்போ எம்எல் எடுப்பீங்க. எம்எல் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 55 நாள், அதுக்கு மேலே தாண்ட மாட்டீங்க. இப்போ அந்த 55 நாள் வந்து நீங்கள் கடைசியாக எக்ஸாமுக்கும் நம்ம ப்ரிப்ரேஷனுக்கும் அந்த ஒரு 55 நாள் அந்த கால்குலேஷன் இருக்கும். ஆனால் இப்போ இருந்து நம்ம படிக்கணும். கரெக்டாக ஒரு 80 நாள் இருக்கு. அப்போ இந்த 80 நாளும் நம்ம சின்சியராக உட்காந்து பர்ஃபெக்டாக படிச்சீங்கன்னா அந்த open கேட்டகரி வைஸ்லேயே நீங்கள் போயிடலாம். open கேண்டிடேட்டுக்கு என்ன கட் ஆஃப் போடுறாங்களோ அந்த கேட்டகரி வைஸ்லேயே department கோட்டாவில் இருக்கிற நீங்களும் போயிடலாம். முடியாத ஒன்று விஷயம் எதுவுமே கிடையாது. அதனால முயற்சி இருந்தால் கண்டிப்பாக திருவினை ஆக்கும். இப்போ அதுக்கு நாம் என்ன படிக்கணும்னா மெயினான டாபிக்னு ஒன்று இருக்கு. அந்த மெயினான டாபிக்கை முதல்ல ஃபோக்கஸ்டாக படிக்கணும். எடுத்த உடனே நம்ம அதாவது ஆரம்பத்துல இருந்து நம்ம படிக்கக்குள்ளதான் 6ல இருந்து 12th வரைக்கும் நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸா போனா நல்லா இருக்கும். ஆனா இப்போதைக்கு நீங்க வந்து டாபிக் வைஸா படிக்கிறது ரொம்ப பெஸ்ட். அதாவது ப்ரீவியஸ் கொஷினை எடுக்கணும். ஒரு 3 வருஷம் நடந்த ப்ரீவியஸ் கொஷினை எடுத்து அதுக்கு மேல போகக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கிற அப்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கொஷின்ஸை பார்க்கணும். நீங்க 10 வருஷம் கொஷின் பேப்பர் எடுத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி கொஷின் இருக்கும். இப்போ அதெல்லாம் சிலபஸ்ல டோட்டலாக சேஞ்சே பண்ணிட்டாங்க. அதனால இப்போ கடைசியா நம்ம ஒரு 3 வருஷம் அது நடந்த கொஷின் பேப்பரை எடுக்கணும், அதில் அனலைஸ் பண்ணணும், அதில் எந்தெந்த டாபிக்ல வந்து உங்களுக்கு கொஷின் இருக்கு, அப்போ இந்த டாப்பிக்கை நம்ம கவர் பண்ணா கண்டிப்பா ஒரு மார்க் இருக்கு அப்படின்ற அளவுக்கு நீங்க கிளியரா முதல்ல அந்த டாபிக்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்குமே லிமிட்டா படிக்கணும், ஆனா அதை திரும்ப திரும்ப படிக்கணும். அதுதான் அங்க முக்கியமான விஷயம்.
படிச்சதை நாம வந்து தக்க வச்சுக்கணும். படிச்சதை எக்காரணம் கொண்டு மறக்கக்கூடாது. தெரியாத கேள்வியை நாம ஆன்சர் பண்ணாம விடலாம், தப்பு கிடையாது. ஆனா நம்ம படிச்சது தெரிஞ்ச கேள்வியை போய் நீங்க அங்க ஆப்ஷன்ல போய் குழப்பி இதுவா அதுவான்னு சொல்லிட்டு விட்டு வரீங்க பார்த்தீங்களா, அங்கதான் உங்களுடைய தோல்வி உறுதியாகுது. அப்ப அதுக்கு நாம என்ன பண்ணணும்னா கண்டினியூஸா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுவும் ஒரு குவாலிட்டியான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். சும்மா கடமைக்குன்னு டெஸ்ட் எல்லாம் எழுதக்கூடாது. டெஸ்ட் எப்படி இருக்கணும்னா எப்படியெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேட்பாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட் வைஸா வைக்கிறாங்க, பொறுத்துகளை வைக்கிறாங்க. அப்ப எப்படியெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இருக்கு, இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நாம டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். டிபார்ட்மெண்ட் மெயினாவே நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவை மெயின் பண்ணி தான் இப்போ டெஸ்டே கண்டக்ட் பண்றோம். இப்போ நம்ம வந்து எப்படி பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைப்பு வாரியா தான் டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். தலைப்பு இப்போ ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. 6th இருக்கு, 9th இருக்கு, 11th இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க 11th 12த்தும் படிக்கணும். ஆனா அதுக்குன்னு ஒரு டெஸ்ட்டை வச்சு நீங்க ப்ரிப்பரேஷன் போக முடியாது. சரி, நம்ம 6th இருந்து போய் லாஸ்ட்ல 11th 12th படிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்குல இருப்பீங்க. ஆனா நீங்க 6th இருந்து 10th வரைக்குமே முடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடும். அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா 6th இருந்து 12th வரைக்குமே எது எதெல்லாம் முக்கியமான டாபிக்கோ அதெல்லாம் அப்படியே கம்பேர் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள உங்களுக்கு ஒரு முக்கிய இம்பார்ட்டண்டான டாபிக் எதுவோ அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து டெஸ்டா கண்டக்ட் பண்ண போறேன். அது வந்து ஷெடியூல்ல வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இப்போ psycology க்கும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸுக்கும் உங்களுக்கு மெயினாக இதில் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஏன்னா 40 கொஷின்ஸ் இருக்கு. அப்போ அந்த 40 கொஷின்ஸ்ல 60 கொஷின் இருக்கு. psycology யும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸுமே சேர்த்து உங்களுக்கு மொத்தம் 60 கொஷின் இருக்கு. அப்போ அந்த 60 கொஷின்ல நீங்க கண்டிப்பா கம்பல்சரி குறைஞ்சது ஒரு 58 நாச்சு எடுக்கணும். இந்த 58 நீங்க வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றி உறுதியாயிடும். department கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்குமே நீங்க பிசிக்கல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா உட்காந்து படிக்கலாம். அதே மாதிரி படிக்கிறவங்க பிசிக்கலோட சேர்ந்து படிக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும், நாம கண்டிப்பா எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவோம்னு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை எப்படி வரும்னா நீங்க நல்லா படிச்சு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். அந்த நம்பிக்கை தான் உங்களை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். அதனால நீங்க வந்து இப்பல இருந்து ரன்னிங் போக ஆரம்பிக்கணும். வேற எதுவும் பண்ண தேவையில்ல. ரன்னிங் வந்து கம்பல்சரி காலையில நீங்க என்ன பண்ணணும், ரன்னிங் கம்பல்சரி போய் ஆகணும். வெயிட்டை குறைங்க. அதே மாதிரி ரோப் ஏறுறதுக்கு அந்த புஷ்அப்ஸு, புல்லப்ஸு அது மாதிரி டெய்லியுமே யூஸ் பண்ணுங்க. SIக்கு படிக்கணும், தீவிரமா படிக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி இதெல்லாம் படிங்க. ஏன்னா நம்ம ஒரு அடுத்த இப்போ எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவோம். பாஸ் பண்ணிட்டு பிசிக்கல்ல போய் விட்டுறக்கூடாது. அதனால ஒரு ஸ்டார் வேணா விடலாம், அதுவே விடக்கூடாது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கம்பல்சரி ஒரு 5 ஸ்டார் கம்பல்சரி எடுக்கலாம். அப்போ 5 ஸ்டார் எடுத்தீங்கன்னா பாருங்க எங்கேயோ போயிடுவீங்க. அப்ப உங்களுக்கு எப்படின்னா கடைசியா நான் வந்து 5 ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவேன். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் ஒரு 5 நடத்துவேன்.
எல்லாமே உங்களுக்கு நான் பிடிஎஃபாக தான் கொடுப்பேன். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக தான் கொடுப்பேன். மெயினாக psycology யும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் உங்களுக்கு நான் நிறைய டாபிக் கொடுப்பேன். அதுல இருந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவேன், அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போ எல்லாமே வேற மாதிரி உங்களுக்கு psychology லேருந்து எல்லாமே நான் மாற்றிட்டேன். ஏன்னா நான் இப்போ ஆஃப்லைனில் கண்டக்ட் பண்ணுறதுனால இப்போ ஆஃப்லைனில் என்னென்ன பண்ணுறனோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி டெஸ்ட் நிறையாவும் கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு வாரத்தில் 3 டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா வாரத்தில் ஃபுல்லாக 5 நாளும் டெஸ்ட் வேணும்னீங்கன்னா அது படிக்கிறது பெஸ்ட்டு. ஆல்ரெடி நீங்கள் 70% கண்டிப்பாக எல்லாருமே படிச்சிருப்பீங்க. எஸ்ஐக்குன்னு படிக்கிறவங்க 70% படிச்சிருப்பீங்க. இப்போ நம்ம அதை என்ன பண்ண போறோம்னா முக்கியமான டாபிக் எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி உங்களை திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ண போகிறோம். அப்போ வாரத்தில் 3 டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். மொத்தம் உங்களுக்கு 10 வாரம் இருக்குது. அப்போ 30 டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவேன். சும்மா உங்களுக்கு நான் 60 டெஸ்ட் 70 டெஸ்ட் வைக்கிறேன்னாலாம் சும்மா சொல்லி எல்லாம் உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறது கிடையாது. மொத்தம் 10 வாரம், வாரத்துக்கு 3 டெஸ்ட்டு, மொத்தம் 30 டெஸ்ட் நடக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் வாரத்துக்கான ஷெடியூல் தான் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வாரத்துக்கான ஷெடியூல் பாருங்க. 5ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ 10th ஹிஸ்ட்ரியில இருந்து வரும். அப்போ 10th history, அதுக்கு அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கு அடுத்தது முகலாயர்ஸ். அப்படியே கம்பைன் பண்ணி உங்களுக்கு 3 3 டாப்பிக்காக கொடுப்பேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் 10th history, ஏன்னா அதுதான் மெயினான ப்ரீவியஸ் கொஷினை பார்த்தீங்கன்னா தெரியும். 10th ஹிஸ்ட்ரியிலேருந்து உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. அப்போ 10th ஹிஸ்ட்ரியே நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே 5ஆம் தேதி வந்து உங்களுக்கு 10th history first ஒரு அந்த கடைசியாக ஒரு 6 பாடம் இருக்கும் பாருங்க. அந்த 6 பாடமும், அதுக்கு அடுத்தது psycology பாருங்க, விடுபட்ட எண்கள், சராசரி, இது கொடுக்குறேன். தமிழ்ல 6ல இருந்து 8 வரைக்கும் சொல்லும் பொருளும். ஏன்னா நமக்கு வந்து 10 கொஷின்ஸ் இருக்கு. கம்யூனிகேஷன் ஸ்கில்ல தமிழ்ல 10, இங்கிலீஷ்ல 10 இருக்கு. அப்ப தமிழ்ல வந்து 10 எடுக்கணும். அதுல சொல்லும் பொருள் வந்து கண்டிப்பா 1 2 கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப 6ல இருந்து 8 வரைக்கும் சொல்லும் பொருளும். இப்போ நீங்க இந்த பாடம் படிக்கிறதெல்லாம் ரிவிஷன் பண்ற மாதிரி இருக்கும். தமிழ்ல 6 8 சொல்லும் பொருளும் நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல இருந்து கொஸ்டின் வைப்போம். மொத்தம் 140 கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் 140 கொஸ்டின்ஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு பாருங்க 8ஆம் தேதி டெஸ்ட் கண்டக்ட் பண்றேன். 10ஆம் வகுப்பு ஜாகிரபி. அப்போ 8ஆம் தேதி டெஸ்ட் கண்டக்ட் பண்றேன், ரெண்டாவது டெஸ்ட். இதுல psycology பார்த்தீங்கன்னா திசை மற்றும் தூரம், உறவு முறைகள், சதவீதம். அதாவது இது வரைக்கும் psychology யில் உங்களுக்கு எதெல்லாம் கொஷின்ஸா இருக்கோ அதை முதல்ல நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதாவது எதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இருந்த டெஸ்ட் எல்லாத்துலயுமே எதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கோ அது எல்லாமே நான் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மெயினாக ஃபோக்கஸ்டாக கொடுக்குறேன். psychology பொறுத்த வரைக்குமே திரும்ப திரும்ப நான் ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப உங்களுக்கு டாபிக் கொடுத்துக்கினே இருப்பேன். இப்போ நம்ம திசை மற்றும் தூரம் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுறது கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு 7-8 டெஸ்ட்டுக்கு அப்புறம் திரும்ப நான் அந்த டாபிக் கொடுப்பேன். அடுத்த மாடல் கணக்கு உங்களுக்கு அது மாதிரி கொடுப்பேன். எப்படியாப்பட்ட கொஷின் வந்தாலும் 40க்கு psychology பொறுத்த வரைக்குமே 40க்கு 40 எடுக்கணும். அது நீங்க எக்ஸாம்ல போய் கன்ஃபார்மா ஒரு மார்க் சொல்லணும்னா அது psychology மட்டும் தான் சொல்ல முடியும். மீதி எல்லாம் ஆன்சர் வேற வேற மாற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இங்கிலீஷ்ல 6ல இருந்து 8 வரைக்கும் சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ், 6ல இருந்து 8 வரைக்கும் சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்றேன், படிக்க சொல்றேன். நீங்க அதெல்லாம் படிச்சிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்துடும். அப்போ இதெல்லாம் இதுவும் 140 எல்லாமே உங்களுக்கு 140 கொஸ்டினுக்கு தான் டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி பாருங்க, 10th சிவிக்ஸும் எக்கனாமிக்ஸும் 3வது டெஸ்ட்டாக தரேன். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு வாரத்திலே டோட்டல் ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டோம், சோசியலையும். அப்போ ஒரு வாரத்திலே டோட்டல் சோசியலையும் முடிச்சிட்டோம். இதே நீங்கள் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல், இந்த மாதிரி ஒரு ஷெடியூலை ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது நீங்கள் படிக்கிறதுக்கே 10 நாள் ஆகிடும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு படம் 2 படம் அப்படி தான் நீங்கள் படிப்பீங்க. எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் டார்கெட் ஒன்று இருக்கணும். அந்த டார்கெட்டை நோக்கி நாம முன்னேறணும். அது ஒரு ஒரு டார்கெட்டும் நீங்கள் ஒரு ஒரு நாளும் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்க, ஒன்றும் இல்லை. இப்போ 5ஆம் தேதி உங்களுக்கு டெஸ்ட் சொல்லியிருக்கிறேன். அப்போ நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து பார்த்துக்குங்க. அப்போ இன்னிலேருந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 3 பாடம், 2 நாளைக்கு 6 பாடம், அவ்வளோதான். அது கேப்பில் அது விடுபட்ட எண்கள் சராசரி எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். இது மாதிரி பார்த்துட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸான ஸ்டூடெண்ட்டாக வருவீங்க. அதுவும் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்க்கு வந்து ரொம்ப, அதாவது லா கிடையாது, ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த கால்ஃபர். 1600 வேக்கன்சி ப்ளஸ் இப்போ நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் மார்க் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை open கேட்டகரியில் வைப்பாங்க. நீங்கள் open கேட்டகரிக்கு போறீங்கன்னு வச்சுங்க, இப்போ எக்ஸாமில் பாஸ் பண்ணுறீங்க, ஓப்பனுக்கு வந்து ஒரு 55 கட் ஆஃப் இருக்குன்னு வச்சுங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு 50 கட் ஆஃப் அப்படின்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து 55 இருக்கீங்க. இப்போ வந்து உங்களை ஓப்பனில் கூப்பிடுவாங்க, ஓப்பனுக்கு உங்களை கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் போய் ரோப்பு எல்லாமே ஏறுறீங்க. அப்போ ரோப்பு ஏறக்குள்ள இன்டர்வியூக்கு வந்து ஒரு 69 வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. இன்டர்வியூக்கு ஓப்பனுக்கு வந்து ஒரு 69, டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு 65 வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ நீங்கள் ஓப்பனில் போய் ரோப்பெல்லாம் ஏறிட்டீங்க, பிசிக்கலெல்லாம் கண்டக்ட் பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் எடுத்த மார்க் 65 அப்படின்னா உங்களை அடுத்த இன்டர்வியூவில் கூப்பிடக்குள்ள டிபார்ட்மெண்ட்ல தான் கூப்பிடுவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போ நீங்கள் ஓப்பனில் போனீங்க அப்படின்னா உங்களை ஓப்பன்லேயே வச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் கட் ஆஃப் பொறுத்து உங்களுக்கு, ஏன்னா SI பொறுத்த வரைக்குமே பிசிக்கலுக்கு ஒரு கட் ஆஃப் இருக்கும், இன்டர்வியூக்கு ஒரு கட் ஆஃப் இருக்கும், அப்புறம் ஓவரால் ஒரு கட் ஆஃப் இருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் இதை மட்டும் நல்லா கிளியர் பண்ணி நல்ல ஒரு ஹை ஸ்கோர் எக்ஸாம்லேயே எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிசிக்கலை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அட்லீஸ்ட் அதுலேயும் ஒரு ஒரு ஸ்டார் எடுத்தால் கூட போதும் உங்களுக்கு. ஏன்னா மொத்தம் 15 மார்க் தான், பிசிக்கு தான் 24 மார்க்கு. இப்போ உங்களுக்கு இருக்கிறதே 15 மார்க்கு. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்டார் எடுத்தா கூட உங்களுக்கு என்னது நல்லா நீங்கள் இப்போ 140 கொஷின் மொத்தம் 70 மார்க் வச்சுங்க. இதில் நீங்கள் ஒரு 65 எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட். முடியாதுன்னு ஒன்று கிடையாதுங்க. எஸ்ஐக்கு படிக்க 50 நாள் தாராளமாக போதும். இதுக்காக உங்களுக்கு 1.5 மாசமான 1.5 வருஷமான தேவையில்லை, 80 நாள். ஆனால் ஃபோக்கஸ்டாக படிக்கணும். எம்எல் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமா வந்து எம்எல் எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி நம்ம ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுமே தான் கண்டக்ட் பண்றோம். இப்போ நீங்க ஆஃப்லைன்ல ரெகுலரா தங்கி படிக்கணும்னா கண்டிப்பா பண்ருட்டிக்கு வாங்க. பண்ருட்டியில வந்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எல்லாமே நடத்துவோம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்னது டெஸ்ட்டும் உங்களுக்கு பயங்கரமா போகும். ஆஃப்லைனும் பிளஸ் ஆன்லைன் ரெண்டுமே நடத்துறோம். ஆஃப்லைன் பிளஸ் ஆன்லைன் ரெண்டுமே நடத்துறோம். பண்ருட்டியில இருக்கிறவங்க மெயினா வந்து நீங்க வரணும்னா கண்டிப்பா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி பண்ருட்டி, கடலூர் இவங்கெல்லாம் இருக்கிறவங்க மெயினா இதுக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உறுதி. ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு தேவை ப்ரீவியஸ் கொஷினை அனலைஸ் பண்ணி அதுக்கு என்ன கேட்பாங்க, எதை கேட்பாங்க, அதை நோக்கி மட்டும்தான் போகணும். இப்பயும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து லிமிட்டாக படிக்கணும், ஆனால் அதை கண்டினியூஸாக படிக்கணும். படித்ததை திரும்ப திரும்ப படிக்கணும். இப்போ நீங்கள் எங்களை ஆன்லைன் ஸ்டூடெண்ட், ஆன்லைனில் வந்து நீங்கள் இப்போ நியூவாக டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்கன்னா 1500 ரூபாய் தான் ஃபீஸு. உங்களுக்கு 1500 ரூபாய் மட்டும்தான் ஃபீஸு. ஆனால் கொஷின்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஒரு பழைய ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே 500 ரூபாய் மட்டும்தான் ஃபீஸு. ஜஸ்ட் இப்போ இதில் கொஷின் எடுக்கிறாங்க, நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு நாம் ஒரு சேலரியாக கொடுக்கணும். அதுக்காக 500 ரூபாய் மட்டும்தான் ஃபீஸு. ஓல்டு ஸ்டூடெண்ட் கம்பல்சரி எல்லாருமே 500 ரூபாய் பே பண்ணுங்க. ஏன்னா இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. இதுக்கு முன்னாடி நாம் வந்து உங்களுக்கு நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஷார்ட் பீரியட்ல இந்த 80 நாளில் பண்ண போகிற விஷயம் உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். எல்லாமே ரொம்ப ஃபயராக இருக்கும். உங்களுக்கு psycology ல இருந்து இங்கிலீஷ்ல இருந்து எல்லாமே நான் வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ல கொடுத்துக்கினே இருப்பேன். கம்பல்சரி ஓல்டு ஸ்டூடெண்ட், நீங்க நியூ ஸ்டூடெண்ட் வராங்களோ இல்லையோ, ஆனால் ஓல்டு ஸ்டூடெண்ட் கம்பல்சரி நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு கன்ஃபார்மா நான் வெற்றியோட உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லுவேன். நீங்க ஜிபே பண்றதுக்கு இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்க, 7904182924. ரொம்ப நல்லா படிங்க. கன்சிஸ்டன்சி, அந்த கண்டினியூட்டியோடய படிங்க. சும்மா ஏனோ தானோன்னு படிக்காதீங்க, ஒரு கண்டினியூட்டியா படிங்க. படிக்க படிக்க தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கூடும். அது முதல்ல ஞாபகம் வச்சுங்க. கான்ஃபிடென்ட் எடுத்த உடனே படிக்காம நான் பாஸ் ஆயிடுவேன்னு சொல்லாதீங்க. நல்லா படிக்க படிக்க தான் உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் வரும். கான்ஃபிடென்ட் வந்துட்டா நீங்க ஆட்டோமேட்டிக்கா பிசிக்கல்ல இருந்து எல்லாத்துக்கும் தயாராகிடுவீங்க. இப்போ நீங்க உடம்பு டிபார்ட்மெண்ட்ல வந்து உடம்பு நிறைய உடம்பு போட்டீங்க அப்படின்னா உடம்பு குறைக்க பாருங்க. ரோப்பு ரன்னிங் கம்பல்சரி போங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருந்தா கண்டிப்பா நீங்களும் ஒரு சப் இன்ஸ்பெக்டரா ஆகலாம். அதனால வாழ்த்துக்கள். கண்டிப்பா எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. Thank you.